அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஒத்தாசை செய்கிறவர், உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன், உனக்கு உதவி செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஒத்தாசை செய்கிற, உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நபலகல ஹதரிகலத ரிகந்து மனகது ரிகலகத ரிகலதர மாக்கதி நிகந்தனகதனமோ நிமோன காலதல போஷபல குந்து நிமனகதல வாக்கதி நீகலதர போக்கம நிகலகதலபோ ரீகந்தல ஹோதன மாக்கப ரபலகல ஹதுரி மனகதல போஷபல ஹுலுது ரிகலதல ஹந்து நிமனகதலபோ தியாந்து நிமனகதல போக்கப ரபலகல ஹதுரி பலகதல போஷ நிகாந்தனமோ நிகாலதல போக்கப ரபலகல தரிஹந்து ரிமனகதல போக்கப ரபலகல ஹது ரிகலதரபோ நீமனகலதர போஷபல ஹுந்து நீமனகதல போக்கப ரபலகலகதரபோ தியானதன மோக்கப ரபலகலகது நீமனகதல போஷபலகுலு துரிமனகதல போக்கப நிகந்தனகதனமோ நியாலதல போஷபலகுலு துரிமனகதல ஹந்து நீமனகதலபோ. யார் எனக்கு உதவி செய்வார் என்று உதவிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, நீமனகாலதல ஹந்து ரிமனகதலபோ, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாகிய எனக்கு உனக்கு உதவி செய்வது லேசான காரியம் அல்லவா? ரீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ, உனக்கு சகாயம் பண்ணுவது எனக்கு லேசான காரியம் அல்லவா? ரீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை உனக்கு அருளுவது எனக்கு லேசான காரியம் அல்லவா? ரீமன பால ஹந்தன ஹோதோ நீமா கபனகதனபோ, உன்னை விடுவிப்பது எனக்கு லேசான காரியம் அல்லவா? உன்னை குணமாக்குவது எனக்கு லேசான காரியம் அல்லவா? உன் தேவைகளை சந்திப்பது எனக்கு லேசான காரியம் அல்லவா? ரீமா நகல தல ஹந்தன ஹோத நீமா நகலதரபோ ரீமா நகலதரபோது ரீஹந்து ரீமா நகதலபோ. என்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் உனக்காகவே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனாகிய நான் உனக்கு வேண்டியவைகளை அருளாமல் இருப்பேனோ? ரீமி நிகாலகாலதலபோ ரீமி நிகாலதல ஹந்து ரீமனகதலபோ, உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் இருப்பேனோ? உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேனோ? ரீமன பால ஹந்தன ஹாது நீமா நகலதரபோ, உன்னை விடுவியாமல் இருப்பேனோ? ரீமாக்கபோ ரபல ஹந்தன ஹாது நீமனகதலபோ, உன்னை ஆசீர்வதியாமல் இருப்பேனோ? நீமனகாலதல ஹந்தன ஹாது நீமனகதலபோ, உனக்கு நன்மை செய்யாமல் இருப்பேனோ? நீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ ரியாலதலபோ ஷபல ஹந்துனி மனகதலபோ. முதலாவது என்னையும் என்னுடைய ராஜ்யத்தையும் நீ தேடுவாயாக. ரீமன பாலகந்தன ஹோது நீமனகலதரபோ ரீமேக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ. என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அப்படியே கீழ்ப்படிவாயாக. நீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின என்னிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஒத்தாசை செய்கிறவர், உனக்கு சகாயம் பண்ணுகிறவர், உனக்கு உதவி செய்கிற தேவன், நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை உனக்கு வழங்குகிறவர், உன்னை விடுவிக்கிறவர், உன்னை குணமாக்குகிறவர், உன்னை தப்பு வைக்கிறவர், உன் தேவைகளை சந்திக்கிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். எனக்கு யார் உதவி செய்வார் என்று ஒரு உதவிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனுக்கு உனக்கு உதவி செய்வது லேசான காரியம் அல்லவா? உன் தேவைகளை சந்திப்பது லேசான காரியம் அல்லவா? உனக்கு ஒத்தாசை செய்வது, உனக்கு சகாயம் பண்ணுவது, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை வழங்குவது உனக்கு தேவனுக்கு லேசான காரியம் அல்லவா? உன்னை குணமாக்குவது லேசான காரியம் அல்லவா? உன்னை தப்புவிப்பது விடுவிப்பது தேவனுக்கு லேசான காரியம் அல்லவா? காகத்தை கொண்டு எலியாவை போஷித்த தேவன் இன்றும் அவர் உன்னை போஷிக்க ஆயத்தமுள்ளவராய், வல்லமை உள்ள தேவனாய், போதுமானவராயிருக்கிறார். சாரிபாத் விதவையின் வீட்டை பஞ்ச காலத்தில் போஷித்த தேவன் அவர் இன்றும் உன்னை தப்புவித்து போஷித்து காப்பாற்ற போதுமானவராய், வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார், ஆயத்தமாயிருக்கிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனையே நீ நோக்கி பார்ப்பாயாக. தன் சொந்த குமாரன் என்று பாராமல் தன்னையே உனக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் இந்த உலகில் உனக்கு வேண்டியவைகளை அருளாமல் இருப்பாரோ? உனக்கு உதவி செய்யாமல் இருப்பாரோ? உன்னை தப்புவியாமல் இருப்பாரோ? உனக்கு ஒத்தாசை செய்யாமல் இருப்பாரோ? தேவனுடைய வார்த்தைகளுக்கு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிவாயாக. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன் என்கிறார். நிச்சயமாகவே தேவனிடத்திலிருந்து நீ ஒத்தாசையை பெற்றுக் கொள்வாய். இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ ஆவலோடு ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாலதர போஷப லகுந்த நகாதி நீமனகலதர போக்கப ரபலகலகதலபோ தீம நபலகலதர போஷபலகுந்து நீகனகத நமக்கதி நீம நகலதல போதரி ஹந்தனமோ நிமோன காலதல போஷபலகுலு துரியாக்கப ரபலகலதரபோ ரிஹந்தலகாது நமோ கபோ ரபலுகுலு துரிஹாலதர மக்கதி ரிஹாந்தனமோ நிகாலதல போஷபலகுந்த நிகாலதர போகப ரபலகலகத ரிஹலதர போகதி நிகானதனமோ தியாந்தலகத நமோ கப ரபலகலதர போஷிஹாந்து ரிமனகதுரபோ ரியாலது ரீமி கபோ ரபலகந்தனகாது நிகாலத நமக்கதி நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகலதர போஷபலகுந்து நீமனகலதரபோ ரீமாக்கபோ ரபலகலதர ஹந்து ரீமனகதலபோ. ஆம் தகப்பனே, எனக்கு யார் உதவி செய்வார் என்று உதவிக்காக தகப்பனே எதிர்பார்ப்போடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, சகாயம் பண்ணுகிறவரே, உதவி செய்கிறவரே, ரியாலதர போக்க மானகதலபோ. ஹல்லேலூயா. உம்மையே தகப்பனே ஜீவ பலியாக தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஒப்பு கொடுத்தவரே, ரீமானகலதர போக்க பரகலதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டியவர்களை நீர் அருளாமல் இருப்பீரோ? ரிஹாலதல பாஷபல ஹந்தர மானகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யாமல் இருப்பீரோ? சகாயம் பண்ணாமல் இருப்பீரோ? தப்புவியாமல் இருப்பீரோ? விடுவியாமல் இருப்பீரோ? ஆசீர்வதியாமல் இருப்பீரோ? வானத்தையும் பூமியை உண்டாக்கின உமக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்வது, சகாயம் பண்ணுவது, உதவி செய்வது லேசான காரியம் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் தேவைகள் உமக்கு முன்பாக அது லேசான காரியம் அல்லவா? உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்ப்போடு இருக்கிற நன்மைகளை அருளுவது, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது, உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பது, உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா சூழ்நிலைகளை ஹல்லேலூயா தகப்பனே மாற்றுவது, ரீமாக்கபோ ரபால ஹந்தன ஹாது நியாலதலபோ கொடிய வேதனை மிகுந்த சூழ்நிலைகளை மாற்றுவது, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற நன்மைகளை அளிப்பது உமக்கு லேசான காரியம் அல்லவா? ரியாலதலபோ ஷபலகதலி ஹந்தூரி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்தன ஹோதன மக்கப ரீபி ரீகலகதல போஷல ஹந்தனபோ ரீமாக்கபோ ரபலகலதரபோ ஷபலகதரபோ. எல்லா சோர்வின் ஆவிகள் ரீமாக்கபோ ரபலகதரபோ, எல்லா அவிசுவாசங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீமாக்கபோ ரபலகதர ஹந்துரி மனகதலபோ. வானத்தையும் பூமியை உண்டாக்கின உம்மையே நோக்கி பார்ப்பார்களாக. காகத்தை கொண்டு எலியாவை போஷித்த தேவனாகிய நீர் ஹல்லேலூயா சாரிபாத் விதவையின் வீட்டை பஞ்ச காலத்தில் திருப்தியாய் போஷித்த தேவனாகிய நீர் இன்றும் உம்முடைய பிள்ளைகளை போஷித்து காப்பாற்ற, தேவைகளை சந்திக்க, விடுவிக்க, தப்புவிக்க வல்லமை உள்ளவராய், போதுமானவராய், ஆயத்தமுள்ள தேவனாய் இருக்கிறீரே. ரீமானகலதரபோ ஷபலகுந்துனி மனகதலபோ. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறீரே. விசுவாசத்தோடு கூட தகப்பனே உம்மையே நோக்கி பார்ப்பார்களாக. ஒத்தாசை அனுப்புகிற, ஒத்தாசை செய்கிற, சகாயம் பண்ணுகிற உம்மையே ஏறிட்டு பார்ப்பார்களாக.
உம்முடைய பிள்ளையுடைய கண்கள் உமக்கு நேராக திரும்புவதாக. ரீமன பாலகந்தன ஹோது நீமனகலதரபோ. முதலாவது உம்மையும் உம்முடைய ராஜ்யத்தையும் தேடுவார்களாக. உம்முடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிவார்களாக. உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்படுவார்களாக. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் பயங்கரங்களும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் ஐயா. குடும்பங்கள் உணரட்டும் அப்பா. ஆத்மாக்கள் உணரட்டும் தகப்பனே. உணர்வற்றிருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. எல்லா ஆபத்துகளுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி கிருபையாய் தகப்பனே ஒவ்வொரு தேசங்களையும் ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் என் தேவன் காப்பாற்றுவீராக தகப்பனே. உம்முடைய வேதம் சொல்லுகிறபடியே தகப்பனே இந்த ஆபத்துகள் நடக்கிறதை விசுவாசிக்கட்டும் அப்பா. இவையெல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை விசுவாசிக்கட்டும் அப்பா. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் அப்பா. நிர்விசாரமா இருக்கிறது போதும், உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது போதும். இனி காலம் செல்லாது. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதில் விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரட்சிக்க கூடாதவனுக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே அப்பா. உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மையே சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான உயர்வான நித்திய ஜீவனாகி அந்த வாக்குத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரங்களாய் இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட கூட்டி சேர்க்கும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.